ஓம் சாய்ராம். இன்னைக்கு பாபாவோட ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அற்புதம் பார்த்தீங்கன்னா, எனக்கு இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே நான் பார்த்து வியந்து பிரமிச்ச ஒரு அற்புதமான ஒரு விஷயம். பாபா அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் நிறைய நிறைய அற்புதங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், கண் கூட பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இப்படியெல்லாம் கூட பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணுவாங்களா, இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டு என் மனசுல அப்படியே உலுக்குன ஒரு அற்புதமான விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ண போறேன். இந்த அற்புதம் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு அற்புதம். இந்த உண்மையான ஒரு சம்பவத்தை தயவு செய்து எல்லாரும் முழுசா கேளுங்க. பாபாவோட அற்புதத்தை எல்லாருமே உணருங்க. நம்ம எல்லாருமே ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு கஷ்டத்தை வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டு இருக்கோம். எல்லாருக்குமே கஷ்டங்கள் இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஒரு கர்மா அடிப்படையில் தான் நம்மளோட கஷ்டங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. நம்மளோட கர்மாவை கழிக்கிறதுக்கு நம்ம பலவிதமான பூஜைகள் பண்றோம், நாம சப்தாகம் பண்றோம், பாராயணம் பண்றோம், நிறைய நிறைய பூஜைகள் நம்ம வீட்டில் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனா நம்மளோட கர்மாவை கழிக்கிறதுக்கு பாபா சொன்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தான் இந்த சாய்ராம் பண்ணியிருக்காங்க. இந்த சாய்ராம் வந்து ஒரு ரிட்டையர்டு ஹெட்மாஸ்டர். இவருக்கு பாபா மேல அளவுக்கு அதிகமான பக்தி இருக்கு. தினசரி காலையில குளிச்சுட்டு பாபாவை டெய்லி வந்து தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. கோயம்புத்தூர்ல உள்ள நாகசாய் கோயிலுக்கு தினசரி காலையில வந்துருவாங்க. வந்து பாபாவை தரிசனம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போயிட்டு மற்ற வேலையெல்லாம் அவங்க பார்ப்பாங்க. இது டெய்லி ரொட்டீனாக அவங்க பண்ணிட்டு வந்திருக்காங்க. இவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு. இவங்க பொண்ணுக்கு வந்து மேரேஜ் ஆகி 9 வருஷம் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லை. இவங்க நிறையா ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துருக்காங்க. ஆனால் டாக்டர் சொன்னது என்னன்னா, இவங்களோட கருமுட்டை வந்து வளர்ச்சி அடையவே இல்லை, இவங்களுக்கு வந்து இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து 2012-13 நடந்த ஒரு விஷயம். அப்போதைக்கு அந்த டாக்டர்ஸ்லாம் அந்த மாதிரி அவங்கள்ட்ட சொல்லியிருந்திருக்காங்க. இவங்களும் என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரே பொண்ணு, அவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, 9 வருஷம் ஆச்சு, எவ்வளவோ ஏச்சு பேச்செல்லாம் இவங்க வாங்கியிருந்திருக்காங்க. ரொம்ப மனசால ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு இவர். அப்படி ஒரு நாள் அந்த மன வேதனையிலே பாபா கோயிலுக்கு வந்திருக்காங்க. பாபா கோயிலில் எப்பயுமே இவர் பாபாவை பார்த்துட்டு பாபா கோயில் வாசல்ல கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டு தான் போவாராம் வீட்டுக்கு. அதே மாதிரி பாபாவை பார்த்துட்டு பாபா கோயில் வாசல்ல உட்காந்துருந்துருக்காங்க. நாகசாய் கோயில் வாசல்ல உட்காந்துருக்கும் போது அப்படியே அவர் அறியாம அப்படியே கண்ணுலேருந்து தண்ணியாக ஊற்றிக்கிட்டே இருந்திருக்கு. அப்போது அங்கே வந்து எல்லாருமே அவரை பார்த்துட்டு கேட்டிருந்திருக்காங்க. யாருக்கிட்டையுமே ஒரு பதிலே சொல்லலை, கண்ணை மூடி அப்படியே உட்காந்தே இருந்திருக்காரு. நம்ம எவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக இருக்கும்போது நம்ம பாபா கிட்ட, பாபா இதுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்கள், இதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பாபா கிட்ட கேட்டோம்னா, நம்ம சாய்பாபா நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் பதில் கொடுப்பாங்க. அது நிறைய பேர் உணர்ந்திருப்போம். அதே மாதிரி தான் இவங்களுக்கும் பாபா பதில் கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, இவருக்குள்ளேயே ஒரு உணர்வு, ஒரு அசரீரி மாதிரி கேட்டிருக்கு.
உனக்கு இப்ப என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. அப்ப இவர் சொல்லியிருக்காரு, என்னோட குழந்தைக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காரு. அப்போ நீ என்ன பண்ணணும்னா, உன்னோட கர்மாவை நீ கழிக்கணும். உன்னோட நீ கர்மாவை கழிக்கணும் அப்படின்னா, உன்னோட கர்மா தான் உன்னோட பொண்ணுக்கு வந்து குழந்தை பாக்கியத்தை தரவிடாம தடுக்குது. அதனால உன்னோட கர்மாவை நீ கழிக்கணும் அப்படின்ற மாதிரி இவருக்கு ஒரு அசரீரி மனசுக்குள்ள கேட்டிருந்திருக்கு. அப்போ இவர் யோசிச்சிருக்காரு, என்ன நம்ம கர்மாவா, நம்ம என்ன கர்மா பண்ணியிருக்கோம், நம்ம என்ன பண்ணோன்னே தெரியலையே, நான் என்ன பண்ணணும், என்னோட கர்மாவை கழிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும் பாபா அப்படின்னு பாபா கிட்டே அவர் கேட்டிருக்காரு. அப்போ எந்த விதமான பதிலுமே அவர் கிடைக்கல. ரொம்ப அமைதியா இருந்திருக்கு. திடீர்னு அவருக்குள்ள இருந்து ஒரு உணர்வு என்னன்னா, பாபா கோயில் வாசல்ல நம்ம பிக்ஷை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி உணர்வு ஏற்பட்டிருக்கு. அப்போ அவர் நினைச்சிருக்காரு, நம்மளோட கர்மாவை கழிக்கிறதுக்கு நம்ம பிக்ஷை எடுப்போம் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சிருந்திருக்காரு. அதுவும் பிக்ஷை எடுக்கிறது அப்படின்னா, இப்ப நாகசாய் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கோயிலுக்குள்ளேயே மடி பிக்ஷையெல்லாம் எடுப்பாங்க. அந்த மாதிரி இல்லாம கோயில் வாசல்லே உட்காந்து பிக்ஷை எடுக்கிறாங்களா, அவங்களோட அவங்களா நம்ம சேர்ந்து உட்காந்து நம்ம பிக்ஷை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவருக்கு தோணியிருக்கு. இவர் மனசுக்குள்ள இருந்து அந்த ஒரு விஷயம் தோணியிருக்கு. இது பாபாவே நமக்கு சொன்ன ஒரு கட்டளையா நம்ம எடுத்துக்கணும், பாபா சொன்ன அந்த விஷயத்தை நம்ம மீறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாபாட்ட சொல்லியிருக்காரு. அப்ப என்னோட கர்மாவை நான் கழிக்கிறதுக்கு நான் பிக்ஷை எடுக்கிறேன் பாபா அப்படின்னு சொல்லி இவர் பாபா கிட்ட சொல்லிட்டாரு. நாகசாய் கோயில் வாசல்லே உட்காந்து சொல்லிட்டாரு. வர்ற வியாழக்கிழமை காலையிலேருந்து நான் நைட்டு வரைக்கும் உங்களோட கோயில் வாசல்ல உட்காந்து நான் பிக்ஷை எடுப்பேன். என்னோட எந்த கெட்ட கர்மாவையும் நீங்க அழிச்சு என் பொண்ணுக்கு வந்து குழந்தை பாக்கியத்தை நீங்க கொடுங்க பாபா அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட மனசார ப்ரேயர் பண்ணியிருக்காங்க. பாபா கிட்ட மனசார ப்ரேயர் பண்ணிட்டு அவர் சொன்ன மாதிரியே வியாழக்கிழமை காலையில வீட்டிலேருந்து கிளம்பி ரொம்ப ரொம்ப சாதாரண ஒரு வேஷ்டி சட்டை, ரொம்ப அழுக்கான ஒரு வேஷ்டி சட்டை மாதிரி கட்டிக்கிட்டு, தலையில ஒரு துண்டு மட்டும், தலையில ஒரு துண்டு மாதிரி ஒன்று கட்டிக்கிட்டு, அதுக்கப்புறம் நேராக ஒரு சின்ன ஒரு தட்டு, அந்த மாதிரி தட்டை எடுத்துட்டு வந்து கோயில் வாசல்ல உட்காந்துருந்துருக்காங்க. கோயில் வாசல்ல உட்காந்துக்கிட்டு சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்னு வர்றவங்கள்ட்டலாம் அவங்க பிக்ஷை கேட்டிருக்காங்க. அந்த பிக்ஷை எடுப்பாங்கல்ல, எல்லாரோடையும் சேர்ந்து உட்காந்து, தனியாகவே இவர் உட்காரல, அவங்க கூட நடுவில் உட்காந்து அவங்களோட அவங்களாவே உட்காந்து பிக்ஷை எடுத்திருக்காரு. பாபா கோயில் வாசல்ல உட்காந்து பிக்ஷை எடுத்திருக்காரு. எவ்வளோ பெரிய விஷயம், சொல்றதுக்கு சாதாரண ஒரு விஷயமா இருக்கலாம். நம்ம பிக்ஷை எடுக்கணும் அப்படின்னு, மடி பிக்ஷை எடுக்கணும் அப்படிங்கும் போதே எவ்வளோ எவ்வளோ நம்ம கஷ்டத்துல அந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டு, பாபா நான் உன் வாசல்ல வந்து மடி பிக்ஷை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி, பாபா கோயில்ல எந்த கோயிலையும் நான் சொல்றேன், எல்லா கோயில்லையுமே மடி பிக்ஷை எடுக்கிறவங்க அந்த அளவுக்கு ஒரு மனவேதனையோட என்னோட இந்த கஷ்டத்தை போக்கு, என்னோட இந்த கஷ்டம் தீர்ந்தது அப்படின்னா நான் உன் கோயில் வாசல்ல வந்து நான் மடி பிக்ஷை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு மடி பிக்ஷை எடுப்பாங்க. இவரு அப்படியே வாசல்ல, கோயில் வாசல்ல பிக்ஷக்காரங்களோட பிக்ஷக்காரங்களோட சேர்ந்து உட்காந்து நான் வந்து உங்களுக்கு பிக்ஷை எடுத்து அந்த காசை உங்களுக்கு நான் காணிக்கையா செலுத்தி என்னோட கர்மாவை நான் போக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிக்ஷை எடுத்திருக்காரு.
ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். என் மனசை உலுக்குன ஒரு விஷயம். அந்த கோயிலில் இவர் டெய்லி வர்றதுனால அங்கே வர்ற பக்தர்களுக்கு இவர் நல்லாவே தெரியும். இவரை டெய்லி பார்க்குறாங்கல்ல, பார்க்கறதுனால இவரை ரொம்ப நல்லாவே அந்த கோயிலில் உள்ளவங்களுக்குலாம் தெரியும். நிறைய பேர் இவரை கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன இந்த சாய்ராம் பிக்ஷை எடுக்கிறாங்க, பிக்ஷை எடுக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இவருக்கு ஒரு 75 வயசுக்கு மேலே இருக்கும் அப்போவே. அப்போ இவரை பார்த்த உடனே என்ன இவர் வயசானவர் இப்படி உட்காந்து பிக்ஷை எடுத்துக்கிட்டு இருக்காரு, ஏன் சாய்ராம் வாங்க வாங்கன்னு எவ்வளவோ பேர் கேட்டிருக்காங்க, பேசியிருந்திருக்காங்க. ஆனால் அன்னைக்கு ஃபுல் டே இவர் வந்து சொன்ன வார்த்தை சாய்ராம் சாய்ராம்னு பிக்ஷை மட்டும்தான் கேட்டிருக்காரு. யாருக்கிட்டையுமே எந்த ஒரு வார்த்தையுமே அவர் பேசலை. காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் பிக்ஷை எடுத்துட்டு திருப்பி மத்தியானம் முடிஞ்சு ஒரு 4 மணிக்கு திருப்பி உட்காந்து பிக்ஷை எடுத்து நைட்டு ஆரதிக்கு முன்னாடி பாபா கோயிலில் போயிட்டு அந்த பிக்ஷை எடுத்தாங்கல்ல, அந்த காசு எல்லாத்தையும் பாபா கோயில் உண்டியல செலுத்திட்டாரு. செலுத்திட்டு பாபா கிட்ட, என்னோட கர்மாவை கழிக்கிறதுக்கு நீங்க கொடுத்த இந்த விஷயத்தை நான் செஞ்சுட்டேன் பாபா, நான் பிக்ஷை எடுத்து அந்த காணிக்கையை போட்டிருக்கேன், என்னோட கர்மாவை கழிச்சு என்னோட குழந்தைக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க பாபா அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு போயிருக்காங்க. பாபா அவர் சொன்ன மாதிரியே அவங்களோட பொண்ணுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான ஒரு பையன் அவங்களுக்கு ஒரு வருஷத்துலேயே அவங்களுக்கு பிறந்திருக்காங்க. இதுதான் நம்ம சாய்பாபா. இதுதான் சாய்பாபா பண்ண மிகப்பெரிய ஒரு அற்புதம். நான் கண்ணால் பார்த்து வியந்து பிரமிச்சு அப்படியே என் மனசை உலுக்குன ஒரு அற்புதம். ஏன்னா நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா, பாபா என்னால் முடிஞ்ச இவ்வளோ காணிக்கை போடுறேன், இல்லை நான் முடி எடுக்கிறேன் பாபா, இல்லை நான் இந்த மாதிரி ஏதோ ஒன்று வேண்டுதல் வைப்பாங்க. இப்போ ஷிரடியில் கூட நிறைய பேர் முடி எடுக்கிறாங்க, காணிக்கை வைக்கிறாங்க. இந்த மாதிரி எவ்வளவோ வேண்டுதல் பாபா கிட்ட வைக்கிறாங்க. ஆனால் நான் வந்து உங்கள் கோயில் வாசலில் உட்காந்து நான் பிக்ஷக்காரங்களோட சேர்ந்து பிக்ஷை எடுத்து அந்த காணிக்கையை வந்து உங்கள்கிட்ட செலுத்தி நான் என்னோட கர்மாவை போக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தவர் வேண்டியிருக்காருன்னா, அப்போ எந்த அளவுக்கு ஒரு ஆழமான பக்தி பாபா மேலே வச்சிருக்கணும். ஏன்னா அவர் அந்த கோரிக்கையை கேட்டுட்டு இருக்காரு பாபா கிட்ட, என் பொண்ணுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னா நான் என்ன செய்யணும் என்ன செய்யணும் அப்படின்னு பாபாட்ட கேட்கிறாரு. அப்போ பாபா அவருக்குள்ளேருந்து உன்னோட கர்மாவை நீ கழிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ என்னோட கர்மாவை கழிக்கணும்னா நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு அவர் கேட்கும்போது ஒரு அமைதியான ஒரு இடத்துல அவருக்கு தோணுன விஷயம் பிக்ஷை எடு அப்படின்ற மாதிரி தோணியிருக்கு. அந்த பிக்ஷையை அவர் எடுத்திருக்காரு. அந்த பிக்ஷையை பாபா கோயில் வாசல்ல, நாகசாய் கோயில் வாசல்ல உட்கார்ந்து அவர் எடுத்திருக்காரு. அந்த பிக்ஷை வாங்கின காணிக்கையை அப்படியே ஒரு ரூபா கூட அவர் எடுக்காம பாபா கோயில் உண்டியல்ல செலுத்தியிருக்காரு. சாய்பாபா சொன்ன மாதிரியே அவங்களுக்கு ஒரு வருஷத்துல ஒரு அழகான ஒரு பையன் பிறந்திருக்காங்க. இந்த மாதிரி விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பார்த்தவங்க, கேள்விப்பட்டவங்க அதுக்கப்புறம் பாபா கோயில் வாசல்ல உட்காந்து பிக்ஷை அதே மாதிரி எடுத்திருந்திருக்காங்க. அவங்க வீட்லேயும் பல அற்புதங்கள் பாபா செஞ்சிருக்காங்க. இது எல்லாமே நான் கண்கூட பார்த்துருக்கேன், கேள்வியும் பட்டிருக்கேன் நிறைய விஷயங்கள். நான் பாபா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு பாபா கிட்ட போனப்போ இந்த ஒரு அற்புதத்தை பார்த்து உண்மையாலுமே நான் ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். என் மனசு அப்படியே ரொம்ப ரொம்ப பாதிச்ச ஒரு அற்புதம், என் மனசுக்குள்ளேயே இருந்த ஒரு அற்புதம். இதை எப்படியாவது உங்க கூட சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அதை இன்னைக்கு தான் உங்க கூட ஷேர் பண்ண சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
இந்த பாபாவோட அற்புதம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் அடுத்தடுத்து பாபாவோட அற்புதங்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். இணைந்திருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.